ஹலோ எவ்ரிவன், வெள்ளை குதிரை மாதிரி புது ரேஸ் கார் வாங்கியிருக்காரு அஜித். ஷோரூமில் வெளியான தல போட்டோ. அஜித்தை பொறுத்தவரை ரெண்டு விஷயத்துக்கு மட்டும்தான் மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து வருகிறாரு. அதில் ஒன்று குடும்பம், இன்னொன்று அவருக்கு பிடித்தமான கார் ரேசிங். எப்போதாவது நேரம் கிடைக்கும் பொழுது ரசிகர்களுக்காக ஒரு சில படங்களை நடித்து கொண்டு வருகிறார். அப்படித்தான் கடந்த வருடம் பொங்கலுக்கு வெளிவந்த துணிவு படத்திற்கு பிறகு இப்பொழுது வரை ஒரு படமும் வெளிவரவில்லை. ஆனால் மகிழ் திருமேனி இயக்கத்தில் விடாமுயற்சி படத்தில் நடித்து முடித்திருக்கிறார். இப்படம் தீபாவளி அன்று வெளியாகும் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்து வைத்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் குட் பேட் அக்லி படத்திற்கும் கமிட் ஆகி நடித்து வருகிறார். இப்படம் அடுத்த ஆண்டு பொங்கல் அன்று ரிலீஸ் ஆக போகிறது. ஆனாலும் இதற்கிடையில் அவ்வப்போது பைக்கில் உலகத்தை சுற்றி கொண்டு வருகிறார் அஜித். அதாவது ஆசைக்கும் அந்தஸ்துக்கும் நடுவில் சந்தோஷமாக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். என்னதான் சினிமாவில் நடித்து முன்னணி நடிகராக இருந்தாலும் தன்னுடைய ஆசையும் அவ்வப்போது நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்கு ஏற்ப பைக் ரேஸ், கார் ரேஸ் மீது அதிக ஆர்வத்தை காட்டி வருகிறார். அப்படித்தான் கடந்த 2 மாதங்களுக்கு முன் துபாயில் 9 கோடி மதிப்பிலான ஃபெராரி கார் வாங்கியிருக்கிறார். அந்த புகைப்படம் சமூக வலைத்தளங்களில் ட்ரெண்ட் ஆகினது. ஏற்கனவே இவரிடம் 34 கோடி மதிப்பிலான லம்போர்கினி கார் வைத்திருக்கிறார். ஏனென்றால் பைக் மட்டும் இல்லாமல் ஸ்போர்ட்ஸ் கார் மீதும் அதிக ஆசை உண்டு. அதனாலேயே போற இடத்தில் இவருக்கு ஒரு கார் பிடித்துவிட்டால் உடனே வாங்கி விடுவார். அந்த வகையில் இப்பொழுது போர்ஷே GT3 RS car வாங்கியிருக்கிறார். இந்த காரின் விலை 3.5 கோடி மட்டுமே. ஆனாலும் இந்த கார் மீது ஆசைப்பட்டால் உடனே அதை வாங்கிவிடுகிறார். இந்த புது காரை அஜித் பார்வையிட்ட போது எடுத்த புகைப்படங்கள் தான் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி இருக்கிறது. இதை பார்த்து ரசிகர்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறார், இஷ்டப்பட்டு வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்கிறார் என்று கமெண்ட் பண்ணி வருகிறாங்க. இந்த வீடியோ பார்க்குற தல ஃபேன்ஸ் எல்லாரும் அஜித் வச்சிருக்க எந்த கார் அண்ட் பைக் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா அப்டேட்ஸ்க்கு இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.